CBI விசாரணை கோரி மனு தாக்கல் செய்ததாக கூறப்பட்டவர்கள் தாங்கள் மனு தாக்கல் செய்யவே இல்லை என உச்சநீதிமன்றத்தில் மனு அளித்திருக்கிறார்கள். எங்களுக்கு தெரியாமலேயே உச்சநீதிமன்றத்தில் எங்கள் பெயர்களில் மனு தாக்கல் செய்யப்பட்டுள்ளது என புதிதாக அவர்கள் மனு ஒன்றை தாக்கல் செய்திருக்கிறார்கள். கூடுதல் தகவல்களை தருகிறார் எமது செய்தியாளர் ராஜகுமரன். ராஜகுமரன், இது தொடர்பான முழு விவரங்கள் என்ன?
கடந்த மாதம் கரூரிலே தேர்தல் பிரச்சாரத்தில் தமிழக வெற்றி கழக தலைவர் Vijay ஈடுபட்டிருந்த பொழுது அவரை பார்ப்பதற்காக வந்த பெரிய அளவிலான கூட்டத்துக்குள் தள்ளுமுள்ளு ஏற்பட்டு கூட்ட நெரிசல் காரணமாக 41 பேர் உயிரிழந்திருந்தார்கள். இந்த சம்பவம் தொடர்பாக உச்சநீதிமன்றத்தை தமிழக வெற்றி கழகம் மட்டுமல்லாமல் அந்த கூட்டத்தில் பங்கேற்று உயிரிழந்தவர்களுடைய குடும்ப உறுப்பினர்களும் அணுகியிருந்தார்கள். உச்சநீதிமன்றத்திலே தீர்ப்பு பிறப்பிக்கப்பட இருக்கின்றது. கடந்த 2 நாட்களாக சனிக்கிழமை மற்றும் வெள்ளிக்கிழமையிலே அது தொடர்பான வாதங்கள் முன்வைக்கப்பட்டு வந்தன. இந்த நிலையில்தான் பாதிக்கப்பட்டவர்கள் தரப்பில் செய்யப்பட்டிருந்த அந்த முறையீட்டு மனு என்பது அவர்களுடைய அனுமதி பெறாமல் தாக்கல் செய்யப்பட்டதாக தகவல் வெளியாகி இருக்கின்றது. நேற்றைய தினமே திமுக சார்பிலே அக்கட்சியினுடைய அமைப்பு செயலாளர் RS Bharathi தன்னுடைய மகனை இழந்த தந்தை என்று ஒருவர் மனு தாக்கல் செய்திருந்தார். ஆனால் அவர் தன்னுடைய மனைவி மற்றும் குழந்தைகளை தனியாக வாழச் செய்து அவரும் தனியாக வாழ்ந்து கொண்டிருந்திருக்கின்றார். தமிழக வெற்றி கழகத்திடம் நிவாரணத் தொகை வாங்குவதற்காக பாதிக்கப்பட்டவராக தன்னை குறிப்பிட்டு தன்னுடைய மகனுக்காக மனு தாக்கல் செய்வதாக உச்சநீதிமன்றத்தை நாடியிருந்தார் என்று திமுக தரப்பில் குற்றச்சாட்டு முன்வைக்கப்பட்டிருந்தது. மேலும் அதிமுகவை சார்ந்தவர்களும் ஒரு சிலரை போலியாக கையெழுத்து வாங்கி மனு தாக்கல் செய்ய வைத்து விட்டனர் என்ற ஒரு குற்றச்சாட்டையும் திமுக தரப்பில் முன்வைத்திருந்தார்கள். இந்த நிலையில்தான் தற்பொழுது அதே போன்ற ஒரு விஷயத்தை அந்த பாதிக்கப்பட்டவர்களாக மனு தாக்கல் செய்தவர்களுடைய குடும்ப உறுப்பினர்களும் குறிப்பிட்டிருப்பதாக தெரிய வந்திருக்கின்றது. அதன்படி CBI விசாரணை கேட்டு மனு தாக்கல் செய்ததாக கூறப்பட்டவர்கள் நாங்கள் மனு தாக்கல் செய்யவே இல்லை என உச்சநீதிமன்றத்திலே மனுவினை தற்பொழுது புதிதாக தாக்கல் செய்திருக்கின்றார்கள். அதாவது எங்கள் பெயரில் மனு தாக்கல் செய்யப்பட்டிருந்த நிலையில் அந்த மனுவை தாக்கல் செய்தது நாங்கள் கிடையாது என்று பாதிக்கப்பட்டவர்கள், தங்களுடைய குடும்ப உறுப்பினர்களை இழந்தவர்கள், மனைவியை இழந்த கணவன், அதே போன்று மகனை இழந்த தந்தை உள்ளிட்டவர்கள் தாக்கல் செய்திருந்த மனு என்பது நாங்கள் தாக்கல் செய்தது கிடையாது, எங்கள் பெயரில் வேறு நபர்கள் தாக்கல் செய்திருக்கின்றார்கள் என்று குறிப்பிட்டு தற்பொழுது உச்சநீதிமன்றத்தை நாடி இருக்கின்றார்கள். CBI விசாரணை கேட்ட மனுதாரர்களாக சொல்லப்பட்டிருந்த பிரபாகர், செல்வராஜ், பன்னீர்செல்வம் உள்ளிட்டவர்கள் எங்களுடைய பெயரில் மனு தாக்கல் செய்யப்பட்டிருந்த நிலையில் அந்த மனுவை நாங்கள் தாக்கல் செய்யவில்லை என்று திட்டவட்டமாக உச்சநீதிமன்றத்திலே தெரிவித்திருக்கின்றார்கள். எங்களுக்கு தெரியாமலேயே உச்சநீதிமன்றத்தில் எங்கள் பெயர்களில் மனுவை தாக்கல் செய்திருக்கின்றார்கள் என்று குறிப்பிட்டு தற்பொழுது புதிதாக உச்சநீதிமன்றத்திலே தங்களுடைய தரப்பில் மனுவை அவர்கள் தாக்கல் செய்திருக்கின்றார்கள். உச்சநீதிமன்றத்திலே தீர்ப்பு வெளிவர உள்ள நிலையில் இவர்கள் தாக்கல் செய்திருக்கக்கூடிய இந்த மனு பல்வேறு புதிய கேள்விகளை எழுப்பியிருக்கின்றது.
கரூர் கூட்ட நெரிசலிலே மகனை இழந்த தந்தையான பிரபாகரன், மனைவியை இழந்திருந்த செல்வராஜ் என்பவரும், சகோதரியை இழந்திருந்த பிரபாகர் என்பவரும் புதிதாக ஒரு மனுவை தாக்கல் செய்திருக்கின்றார்கள். ஏற்கனவே இந்த 3 பேர் தரப்பிலே வழக்கறிஞர்கள் ஆஜராகி வாதங்களை முன்வைத்திருந்தார்கள். அந்த வாதத்தில் அரசின் மீது குற்றம் சாட்டியிருந்தார்கள். தமிழ்நாடு அரசினுடைய காவல்துறை மீது எங்களுக்கு எந்த நம்பிக்கையும் இல்லை என்று அவர்கள் குற்றம் சாட்டியிருந்தார்கள். CBI விசாரணை வேண்டும் என்று தமிழக வெற்றி கழகத்தை போன்று அந்த கூட்ட நெரிசலிலே எங்களுடைய குடும்ப உறுப்பினர்களை இழந்திருக்கின்றோம் என்று சொல்லி மனுவை தாக்கல் செய்திருந்த அவர்கள் தரப்பு வழக்கறிஞர்களும் வாதங்களை முன்வைத்திருந்தார்கள். நீதிமன்றமும் அதை கேட்டு பல்வேறு அறிவுறுத்தல்களை வழங்கியிருந்தது. இங்கு தீர்ப்பு கூட வருவதற்கான சூழல் இருக்கக்கூடிய நிலையில்தான் அந்த மனுவை தங்கள் பெயரில் யாரோ சிலர் தாக்கல் செய்து விட்டார்கள் என்று குறிப்பிட்டு தற்பொழுது உச்ச நீதிமன்றத்தை அவர்கள் நாடியிருக்கின்றார்கள். இது இந்த வழக்கில் ஒரு மிகப்பெரிய புதிய திருப்புமுனை ஏற்படுத்தி இருக்கின்றது. உச்ச நீதிமன்றம் அந்த முறையீட்டை ஏற்றுக்கொள்ளுமா அல்லது உச்ச நீதிமன்றம் வேறு ஏதேனும் முடிவுகளை எடுத்து உத்தரவாக பிறப்பிக்குமா என்பது இன்னும் சற்று நேரத்தில் தெரிய வரும்.
பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை QR கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.